அனைவருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு யூடியூப் சேனலுக்கு பழங்குடியின மக்கள் பார்த்து மகிழ்ந்து தங்களுடைய நன்றியை தெரிவித்த ஒரே ஒரு சேனல் உண்டு என்றால் இந்தியாவிலேயே அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய சாட்டை வலையொலி மட்டும்தான். எதற்காண்டி பாராட்டினாங்க பழங்குடியின மக்கள்? இந்தியாவில் உள்ள பழங்குடியின மக்களா? கிடையாது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அண்ணன் துரைமுருகனை பாராட்டுறாங்க. ஏன் பாராட்டுறாங்க, எதுக்கு பாராட்டுறாங்க எங்களை பார்க்கறதுக்கு முன்னக்குட்டி அந்த மக்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகனை எந்த அளவிற்கு பாராட்டுறாங்க, மெய் சிலிர்த்து பின்னாடி வரக்கூடிய பேக்ரவுண்டு முதற்கொண்டும் ரசித்து ருசித்து ஒரு சாட்டையுடைய சப்ஸ்கிரைபர் எப்படி இருப்பாங்க என்பதற்கு சிறந்த உதாரணம் தான் அந்த பழங்குடியின மக்கள். அந்த காணொலி நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு முதல்ல வாங்க.
Hi Satai. Hi Satai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
இந்த காணொலியை பார்க்கும்போது ஏன் துரைமுருகன் அவர்களுடைய ஃபோ புகைப்படமும் வச்சு அதில் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதினு ஒரு பல பதாகையும் வச்சுக்கிட்டு, அது போக பேக்ரவுண்டில் உடன்பிறப்புகள் மனசை புண்படுற மாதிரியே, அதாவது சாட்டை வலை உள்ள எப்படி உடன்பிறப்புகள்லாம் கத்தி கதறிக்கிட்டு ஒப்பாரி வச்சு ஊழ விட்டு அழுதுகிட்டு இருக்காங்களோ
ஒரு பத்து ரூபா போயிரு.
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
அதே மாதிரி ஒரு பாடலையும் பின்னாடி இசையில் ஓட விட்டு ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஏன் பண்ணுனாங்கன்ற ஒரு
நல்லா வரும் வேண்டாம்.
ஒரு கேள்வி உங்களுக்கு கேளும். எதற்காக பண்ணாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க ஊரில் ஒரே ஒரு செல்லு உண்டான். நம்ம விசாரித்து பார்த்தோம். நம்ம இங்கே இருந்தே கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டோம். எப்படி போனங்க நம்ம விள விவரமாக கடைசியாக சொல்லுவோம்.
கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ஒரே ஒரு யூ செல் செல்லு மட்டும். நம்ம ஊரில் அந்த பொதுவாக டிவி போடுவாங்க பார்த்துருக்கீங்க நீங்கள், வந்து இந்த பழைய காலத்துலலாம் அந்த கிராமங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு செல்லு மட்டும் ஒன்று உண்டான். அந்த செல்லில் தான் அந்த துரைமுருகனுடைய வீடியோ இப்படி பார்த்துருக்காங்க. பார்த்த உடனேயே அவங்கள பிடிச்சி போச்சு. மொழி புரியல, ஆனால் திமுக செய்யக்கூடிய துரோகங்கள் அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ கொடுமையான ஆட்சி இந்த உலகத்தில் இப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்சியாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு அயோக்கிய பையன் கூட எதிர்த்து பேச மாட்டேங்கிறானே அப்படின்னு பார்க்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தான சாட்டை துரைமுருகனுடைய காணொலி அவங்க கண்ணுக்கு தென்படுதான்.
அப்பாடா.
ஆகா பரவாயில்லையப்பா, இந்த மனுஷனாச்சு அவரை எதிர்த்து பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்கள, ஆனால் இவர் கொஞ்சம் முதன்மையாக பேசுகிறாள், நல்லாவே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஆனால் துரைமுருகனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி தெரிவிச்சிருக்காங்க. திமுக செய்யக்கூடிய துரோகத்தை, திமுக செய்யக்கூடிய அநியாயத்தை, திமுக செய்யக்கூடிய அந்த நய வஞ்சகத்தனத்திலிருந்து எல்லாத்தையுமே தட்டி கேட்கக்கூடிய ஒருத்தராக யூடியூப்பில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களை நாங்கள் பாராட்டியே தீரணும். இந்த திமுக ஸ்டாலினுடைய அரசை பாராட்டி இதே தென் கிழக்கு ஆப்பிரிக்காவில் சுகுமார் என்கின்றவர் போய் சமூக செயல்பாட்டாளர் போய் கிழக்கு ஆப்பிரிக்காவில் போய் சொல்லியிருக்காப்புல. என்ன தெரியுமா பண்ணாங்க, ஸ்டாலினுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. அது இணையதளத்தில் பயங்கரமான வைரல். யார் வைரல் பண்ணா? யார் பண்ணா? கலைஞர் தொலைக்காட்சி பண்ணிச்சு, அங்கே உள்ள அமைச்சர்கள் பண்ணாங்க, திமுக உடம்பரப்பு ஐடி விங்கி பண்ணிச்சு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. என்ன இவ்வளோ அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதற்கு எதிராக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்க, நம்ம அவரை தான் நம்ம ஸ்டாண்ட் எடுக்கணும், ஸ்டாண்ட் வித் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லி எடுத்து துரைமுருகனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திமுக அரசை, அது குறிப்பாக அந்த வார்த்தை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி அப்படின்னு அந்த வார்த்தையும் போட்டு பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக்கையும் போட்டு அவங்களுடைய டான்ஸை ஆட்டத்தை போட்டு சாட்டை சப்ஸ்கிரைபரே ஆயிட்டாங்க அவங்க வந்து. ஆமாம், சப்ஸ்கிரைப் ஆயிட்டாங்க அவங்க வந்து. அதனால தான் இப்படியெல்லாம் செய்ய தோணும், எல்லாரும் செய்ய முடியாதுங்க. இப்படி ஒரு தைரியமாக ஒருத்தர் எப்படி திமுக எதிர்த்து எல்லாம் அண்டி பொழைக்கிறானே, எந்த ஊடகம் நான் என்னை மாதிரி குரலாற்றின் குரல் யாருமே இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு இந்த மாதிரி செம்புலேருந்து, இது கிளாஸு, நீங்கள் அண்டா இதை செம்பாக எடுத்துக்கோங்க, செம்புலேருந்து அண்டாவா போயிட்டேன்னு சொல்லி கேவலமாக பேசுகிறீங்க. மானக்கெட்ட ஜென்மங்கள். என்னையா நீ திமுக ஊப்பின்னு சொல்கிற, என்னையவா நீ பேசுகிற சொல்லி ஜீவ சகாப்த நியூஸ் பதினெட்டுலேருந்து வெளியில் போய் அதே நியூஸ் பதினெட்டில் போய் திமுகக்கு அடி அடிவயிறு வரைக்கும் போய் கழுவி விட்டுட்டு இருக்கார. எந்த ஊடகவியலாளர்கள் நேர்மையாக இருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னருக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு திமுக முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி வந்த பிறகு இவ்வளோ மானங்கடத்தனமாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்த்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய நன்றி. இது எல்லாமே நான் சொன்னது எல்லாமே உருட்டு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. ஆனால் இதுக்கு முன்னக்குட்டி ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாங்க, மானங்கட்டவங்க. எது? கலைஞர் தொலைக்காட்சி மானங்கெட்டது.
மானங்கட்ட பையன், மானங்கட்ட பையன்.
தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு கூடிய பழங்குடியின மக்களுக்கு ஸ்டாலின் நல்லது பண்ணாருன்னு சொல்லி அங்கே உள்ள சமூக செயல்பாட்டாளர் சுகுமாருங்கிற ஒரு ஊப்பி போய் பரப்பி அந்த மக்கள் ஸ்டாலின் நன்றி சொல்கிறாங்கன்னு சொல்லி இணையதளம் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த உலகத்துலேருந்து நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் அமெரிக்காவில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இஸ்ரேல் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஈரான் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இவன் என்ன குண்டு போட போகிறான், என்ன செய்ய போகிறான், அந்த மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஈரான் கிட்ட அங்கே உள்ள மக்கள் வந்து மன்னிப்பு கேட்கறது எல்லாமே இணையதளத்தை ப கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்துமே கூச்சம்னா என்னன்னு, அதாவது அந்த கூச்சங்கிற வார்த்தையை விவரம் தெரியாத ஒருத்தங்க மாதிரி இந்த கலைஞர் தொலைக்காட்சி இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ இணையதளம் இருக்குது, அப்படி அப்பட்டமாக பரப்பி தூக்கி போட்டாங்க. ஸ்டாலினை பாராட்டி போட்டாங்க பாருங்கங்க, பழங்குடியின மக்கள் பாராட்டுறாங்க. இந்தியாவை தாண்டி பல மலைகள் தாண்டி, பல கடல்கள் தாண்டி, பல வானங்கள் தாண்டி, பல பல பலாயிரம் கிலோமீட்டருக்கு அடுங்க இருக்கக்கூடிய கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் ஸ்டாலினை பாராட்டுறாங்கன்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் உருட்டினாங்க. எப்படி கூச்சம் இல்லாமல் உருட்டினாங்க? அது வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே நம்மளும் பதிவு போட்டிருந்தோம். காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் அவங்க பேசுவாங்க. இப்போ நாளைக்கே நம்ம சேனலை போட்டு போட்டாலும் கூட நம்ம சேனலுக்கு அவங்க பேசுவாங்க, நம்ம சேனலுக்கு ஆடுவாங்க. என்ன வேணும்? காசு. அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க காசு. இங்கே இந்த செந்தில் வேலு போன்ற அண்டாக்கள் இருக்குல்ல, அது வந்து காசு இப்படி வாங்கிக்கணும், புரியுதுங்களா? அது எப்படின்னா வாய் நேர்மையாக பேசுகிற மாதிரி இங்கே பேசுவோம், ஆனால் பின்னாடி கையில் காசு வச்சுட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கும். மானகெட்ட ஜென்மங்கள் அப்படி கிடையாது. அவங்க நேர்மையாக இருக்காங்க. இது தொழில், எங்களுடைய முறைப்படி நாங்கள் உங்களுக்கு வாழ் வாழ்த்து தெரிவிக்கிறோம். காசு கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். இதுதான், வேறு எந்த கான்செப்டும் கிடையாது. இதுதான் நான் துரைமுருகன் அவர்களுக்கு அன்பின் மிகுதியாக ஒரு நண்பர் ஒருத்தர் செஞ்சிருக்காரு. இணையதளத்தில் பரவிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன தெரியுமா சொல்லணும், உண்மையிலே கலந்து தொலைக்காட்சி எப்படி கூச்சமே இல்லாமல் பரவிக்கிட்டு இருக்கோ, நமக்கு கூச்சம் இருக்குது, நம்ம வந்து உண்மையை சொல்கிறோம். இதெல்லாம் போலி, திமுக பண்ணுனதை போலி முகத்தை ஸ்டாலின் ஒன்றும் அவங்க ஒன்றும் பாராட்டலை. ஸ்டாலினுடைய சமூக செயல்பாட்டை பார்த்து மெய் சிரித்து ஒன்றும் வாழ்த்து தெரிவிக்கலை. காசு கொடுத்தாங்க, ஆடுனாங்க, அவ்வளோதான். அந்த சுகுமார் போயிருக்காரு, ஓசியாக போய் ஆடிட்டு போயிட்டாப்புல, அவ்வளோதான். அதே மாதிரி தான் துரைமுருகனுக்கும் காசு கொடுத்துருக்காங்க, அவங்க பாராட்டியிருக்கிறாங்க, அவ்வளோதான். நடந்த சம்பவம் இவ்வளோதான். ஆனால் இதில் வந்து என்னமா பேசினாங்க, ஒரு அமைச்சராக பதவி விட்டாங்கங்க திமுக ஊப்பிகள்லாம். திராவிட மாடல், பெருமை மிக்க மாடல், கடல் தாண்டி எங்களுடைய ஸ்டாலினுடைய குரல் ஒலுக்கி கடல் தாண்டி இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியுது என்ன பேச்சு பேசினாங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது, காசு கொடுத்தா பேசக்கூடியது. இப்போ மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திரும்பியும் சொல்கிறோம், இது இணையதளம். நான் பல நேரங்களும் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நான் திரும்பியும் பதிவு பண்ணுறேன். இந்த மானங்கெட்ட கேமரான்னு ஒரு கேமரா முன்னாடி பேசிகிட்டு இருந்த மானங்கெட்ட கேமரா, சிசிடி கேமரா, மானங்கெட்ட சிசிடி கேமரா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த நாற்பது இந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் பீக்கில் போய்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? பீக்கில், அந்த பீக்கில் போய்கிட்டு இருக்க நேரத்தில் ஒவ்வொரு லாட்ஜ்லையும் இந்த மானங்கெட்ட சிசிடி கேமரா மட்டும் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம கத்திட்டு இருக்கே அந்த கேமரா முன்னாடி.
கட்டிருக்கே வேண்டாம், அங்கேயே லாட்ஜிலே முடிச்சிருப்பாங்க. இவங்க வரலாறு முழுக்க லாட்ஜிலே முடிஞ்சிட்டு போயிருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும். என்னவோ நமக்கு அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச கர்மம் பிடிச்ச சிசி சிசிடி கேமரா கண்டுபிடிச்ச மானம் கெட்டவன் கொஞ்சம் லேட்டாக கண்டுபிடிச்சி போட்டான். அப்போவே வந்துருந்துச்சுன்னா இவங்களாம் வந்து இன்றைக்கி பேப்பரில் வந்து இப்படி ஒருத்தன் எப்படி வாழக்கூடாது இப்போவே அப்படியே கம் காரி சொல்லி கொடுத்துட்ருக்கோம் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு. அது வேறு விஷயம் இருந்தாலும் இன்னும் தெளிவாக சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் ஒருத்தன் சுற்றிட்டு கிடந்தான்ப்பா மைனர் மணிக்க, சரியான பொம்பளை பொறுக்கிப்பா, லாட்ஜில் உட்காந்துக்கிட்டு தாசி வீட்டில் உட்காந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான்ப்பா, இவ்வளோ தொழில் பார்த்து உழைச்சி உங்களுக்கு நஷ்டம் வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்படி வரலாறு மாறி இருக்கும். இந்த சிசிடி கேமரா மானக்கட்டை கண்டுபிடிக்காம போயிட்டான். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சாட்டை துரைமுருகனுடைய சேனலை பாராட்டிய அந்த கிழக்கு ஆப்பிரிக்கா மக்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த உண்மையை ஸ்டாலின் அவர்களை கிழக்கு ஆப்பிரிக்கா மக்களை பாராட்டினாங்கன்னு சொல்லி கலைஞர் தொலைக்காட்சி செய்த போலி பரப்புரையை முகத்திரையை கீழே முக்கி, அதாவது சாணியை முக்கி ஆ பக்கத்தில் கோமித்திரம் தப்பு தப்பு தப்புன்னு தடவி சங்கிக்கு டஃப் கொடுக்க அளவுமா திராவிடம் பண்ணிக்கிட்டு இருக்காது. ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும்
ஐயோ, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
அவங்களுக்கு ஈக்குவலாக இவங்களும் போய்கிட்டு இருக்கா பாருங்க. எப்படி பொய் வதந்தி பரப்புறதுல ஈக்குவலாக போகிறத ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் சாணி, ஒரு பக்கம் மூத்திரம், இன்னொரு பக்கத்தில் இன்னொரு களி, நீங்களே டேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து பொழிச்சு மூஞ்ச ஒரு போடு போட்டாச்சு. இவ்வளோ தான் போ போ இந்த கருமத்தை தான் நீ இவ்வளோ நாளாக தென் அது வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு போய் சுகுமார்கின்றவர் போய் பரப்பி வந்திருக்காரு. நம்ம இங்கே வீட்டில் உட்காந்தே பண்ணிட்டு போயிட்டாங்க. இணையதள நெட்டு எல்லாம் டெக்னாலஜி, பையன் புட் ஸ்டாப்பில் நம்ம எல்லாம் டெக்னாலஜி டெக்னாலஜி வச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இவங்க இன்னும் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க பாருங்க. யுனெஸ்கோ விருது, அந்த நாட்டு விருது, ஆப்பிரிக்கா மக்கள் பாராட்டு, மானம் கட்டுவீங்க, மானம் கட்டுவீங்க.
மானங்கட்ட பையன், மானங்கட்ட பையன்.
இந்த மானம் கட்டங்களுக்கு இதுவும் நல்ல ஒரு பேர், நல்ல பேர் இருந்தால் நீங்களே பதிவிடுங்க. மறக்காமல் சிசிடி கேமரா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொன்ன தெரியுமா? சிசிடி கேமரா கண்டுபிடிக்கிறது, முதலே வாரது, அந்த ரூமில் அறையிலே மாட்டிக்கிறது, அது யார் யார் மாட்டுவாங்கங்க சுவாரஸ்யமான தகவலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.